விவிலியம் அறிவோம் என்ற நம்முடைய மைய சிந்தனையில் இந்த செப்டம்பர் மாதத்தில் விவிலிய மாதம் என்று தமிழக திரு அவை கொண்டாடக்கூடிய இந்த மாதத்தில் விடுதலை பயண நூலில் விவிலிய மாந்தர்களுடைய பெயர்கள் கொடுக்கக்கூடிய விளக்கம் என்ன, பொருள் என்ன, நம்முடைய வாழ்வுக்கான செய்தி என்ன என்று சிந்தித்துக் கொண்டிருக்கிற நமக்கு இன்று விடுதலை பயண நூல் 15ஆம் அதிகாரத்திலே சொல்லப்படுகிற மிரியம் என்ற அந்த பெயரானது முன்மொழியப்படுகின்றது. யார் இந்த மிரியம்? மிரியம் மோசேயினுடைய சகோதரி என்றும் ஆரோனுடைய சகோதரி என்றும் அறிமுகப்படுத்தப்படுகிறார். மிரியம் எனப்படக்கூடிய இந்த ஒரு பெண் தலைவி, அந்த பெண்களிலும் தலைமைத்துவம் வெளிப்பட்டதை அங்கே ஆற்றலோடு வெளிப்படுத்திய அந்த தலைவி, அந்த பெயரினுடைய அந்த விளக்கமாக நாம் பார்க்கின்ற பொழுது எதிர்ப்பு குணம் நிறைந்தவர், ரெபல்லியஸ் என்று சொல்லப்படுகிறது. இந்த எதிர்ப்பு குணத்தை கொண்டவராக மிரியம் காட்டப்படுகின்றார். மிரியம் என்றால் ஆங்கிலத்தில் இன்னொரு பொருளும் தரப்படுகிறது, பிட்டர்னஸ் என்று, கசப்பு நிறைந்தவர் என்ற ஒரு பொருளும் இங்கே நமக்கு தரப்படுகிறது. இன்னொரு பொருளையும் இந்த மிரியம் எனப்படக்கூடிய சொல் நமக்கு உணரப்படுகிறது. ஆசை பெற்று பெற்றெடுத்த குழந்தை என்ற அந்த பொருளையும் நமக்கு எடுத்துச் சொல்கிறது. மிரியத்தினுடைய பெயருக்கு இத்தனை விளக்கங்கள் தரப்பட்டாலும் இந்த மிரியம் விடுதலை பயண நூல் 15ஆம் அதிகாரத்திலே 20வது வசனத்திலே அவர் செய்த அந்த விடுதலை செயல்பாட்டை நமக்கு உணர்த்துகிறது. விடுதலை பயணம் 15:20. இறைவாக்கினரும் ஆரோனின் தங்கையுமான மிரியாம் கஞ்சிரா ஒன்றை கையில் எடுத்துக் கொண்டாள். பெண்டிர் அனைவரோடும் கஞ்சிரா கொட்டிக்கொண்டும் நடனமாடிக்கொண்டும் அவள் பின் சென்றனர் என்று பார்க்கிறோம். இறைவாக்கினர் என்று மிரியம் இங்கே நமக்கு அறிமுகப்படுத்தப்படுகிறார். மிரியாம் ஒரு பெண் இறைவாக்கினர், மிரியாம் ஒரு பெண் தலைவி. மோசேயும் ஆரோனும் ஆண் தலைவர்களாக தரப்பட்டிருக்கிற விடுதலை பயணத்தில்தான் மிரியாம் ஒரு இறைவாக்கினராகவும் ஒரு பெண் தலைவியாகவும் நமக்கு காட்டப்படுகின்றார். இந்த மிரியாமினுடைய பெயரில் என்னவோ எதிர்ப்பு குணம் நிறைந்தவர், கசப்பு நிறைந்தவர் என்று சொல்லப்பட்டாலும் கசப்பையும் எதிர்ப்பையும் அவர் கடந்து தன்னைத்தானே கடவுளுடைய அந்த வழிகாட்டுதலில் ஒரு தலைமை பொறுப்புக்கு அவர் உருவாக்கப்பட்டு தன்னையும் ஈடுபடுத்தி மக்களை வழிநடத்தக்கூடிய பொறுப்பிலே மிரியம் தன்னுடைய அந்த வாழ்வை செலவிட்டிருக்கின்றார். எனவேதான் மோசேயினுடைய பாடல் என்று செங்கடலை கடந்த உடனேயே சொல்லப்படுகிற பாடலுக்கு இணையாக மிரியாமினுடைய புகழ் பாடல் என்ற பாடலும் விடுதலை பயணம் 15ஆம் அதிகாரத்திலே நமக்கு தரப்பட்டிருக்கிறது. இன்றும் நம்முடைய இந்த விடுதலை பயணத்தில், வாழ்வு பயணத்தில் பல மிரியாம்களை உருவாக்கக்கூடிய கடமை நமக்கு இருக்கிறது. இன்றும் சமூகத்திலே பெண் தலைவர்கள் மதிக்கப்பட வேண்டும், பெண் வழிகாட்டிகள் இன்று அங்கீகரிக்கப்பட வேண்டும். பல மிரியாம்கள் நம்முடைய சமூகத்திலும் திரு அவையிலும் பல்வேறு நிலைகளில் இனம் காணப்பட வேண்டும், உருவாக்கப்பட வேண்டும், வளர்த்தெடுக்கப்பட வேண்டும். மிரியாம்களை இனம் காணுவோம், மிரியாம்களை உருவாக்குவோம், மிரியாம்களை நம்முடைய தோழமை பணியில், விடுதலை பணியில், இறையாட்சி பணியில் இணைத்துக் கொள்வோம். VIVILIYAM அறிவோம், இயேசுவின் சீடராய் வாழ்வோம்.
VIVILIYAM அறிவோம், இயேசுவின் சீடராய் வாழ்வோம்.